இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், பார்வதி தனது நண்பருக்கு வந்து டீ ஊற்றி கொடுத்து கலகலப்பாக பேசி கொண்டிருக்க அந்த நேரத்தில் வந்து மீனா வர்றார். அவர்கள் இருவரையும் பார்த்துவிட்டு சாமியறையில் பூ வச்சு கொண்டிருக்கிறார். இதன் போது பார்வதிக்கு கதை எழுதி வந்ததாக அவருடைய நண்பர் வந்து கொடுக்க அதை பார்வதி வந்து வாசிக்கிறார். அதற்கு பிறகு அங்கு வந்த மீனா கதையை கேட்பதற்கு நன்றாக இருந்ததா, நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிங்க என்று ஐடியா கொடுக்கிறார். அந்த நேரத்தில் அங்கு வந்த விஜயா இவ ஐடியா கொடுத்தா நல்லா தான் இருக்கும் என்று மீனாவை திட்டுகிறார். அதற்கு பிறகு விஜயா பார்வதியை கண்டிக்க, உனக்கு மொத்த குடும்பமும் இருக்கிறது, ஆரம்பத்தில் டான்ஸ் கிளாஸ் பண்ணினா இப்போ வந்து யோகா கிளாஸ் பண்ணுறா, உனக்கென்று ஏதாவது செய்கிறா, ஆனால் நான் ஏன் வந்து யூடியூப் சேனல் செய்யக்கூடாது, இப்போது தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் கிடைத்திருக்கிறது, அதையும் கெடுக்க பார்க்காதன்னு சொல்லி விஜயாவை திட்டிவிட்டு செல்கிறார் பார்வதி. இன்னொரு பக்கம் மீனாவின் அம்மா சீதாவையும் மீனாவையும் நினைச்சு கவலைப்பட்டு கொண்டிருக்க மயங்கி விழுகிறார். அதற்கு பிறகு மீனாவும் சீதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவரை பார்த்ததோடு சீதா தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி வருமாறு சொல்கிறார். ஆனால் வந்து மீனா நான் உங்க கூடவே இருந்து பார்க்கிறேன் என்று சொல்ல இருவரும் விட்டு கொடுக்காமல் வந்து தன்னுடன் வந்து வருமாறு பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த முத்து சீதா வீட்டிற்கு அம்மா செல்லட்டும், அதுதான் நல்லது என்று சொல்ல மீனா அதிர்ச்சியாக பார்க்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.